நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் சிம்புவின் சார்பாக நான் கேட்குறேன், ஒரு அப்பா ஸ்தானத்துலேருந்து கேட்குறேன் மன்னிப்புன்னு. எனக்கு வந்து புள்ள மாதிரி, இவனுக்கு வந்து தம்பி மாதிரி, எப்படி நம்மளை சார்ந்த ஒரு நிமிஷம் வந்து அவன் இருக்கிறது.
Member is connected, the issue is not connected to Nadigar Sangam.
அந்த பாடல் வெளிவந்தது வெளிவராதது அது இருக்கட்டும், ஆனா வெளி வந்துடுச்சு. நான் ஒரு வயக்காட்டில் ஒரு பிரச்சனை வந்து வரப்புல வந்து தண்ணி விட மாட்டான் நடிகர் சங்கம். நான் வந்து ரெண்டு ஏக்கர் அங்கே வாங்கினேன் சார் கூடுவாஞ்சேரியில், வரப்பு விட மாட்டான் நடிகர் சங்கம். அது கேட்க முடியாது. இங்கே இந்த இந்த அரங்கத்தில் இருக்க நம்ம எல்லாரும் சேர்ந்தா ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஆனால் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எது தடையா இருக்குன்னு தான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. சங்கம் ஏன் மௌனம் சாதிக்கிறது? அந்த தலைவர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? இல்லை, நாங்கள் வந்து இதை லீகலாக நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம்.
இந்த விஷயம் கான்ட்ரவர்சி பின்னாடி நாங்கள் இருக்கணும்னு அவசியமே இல்லை.
இது வந்து தமிழகம் இன்னைக்கு வந்து பரபரப்பாக பேசப்படுது. இதை பற்றி முதல் நாங்கள் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், நம்ம பர்சனலாக இது வந்து ஒரு பெரிய செய்தியாக்காம அவங்கக்கிட்ட நேரடியாக பேசி எதனா பண்ணலாமான்னு தான் முயற்சி நடந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே எங்களுக்கு சங்கத்து மேலே ஒரு கேள்வி வருது, சங்கம் ஏன் மௌனம் சாதிக்கிறது, அந்த தலைவர் ஏன் மௌனமாக இருக்கிறார்? அப்போ நாங்கள் ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டியதாக இருக்கு. அதுக்கு நாங்கள் ஒரு அறிக்கை கொடுத்தாச்சு. அறிக்கை கொடுத்தாச்சு, நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த பாடல் வெளிவந்தது வெளிவராதது அது இருக்கட்டும், ஆனால் வெளி வந்துடுச்சு. அந்த வெளி வந்துடுச்சுன்ற பட்சத்தில் வந்து அந்த பாடல் ஒரு கருத்தை வந்து வெளியில சொல்லுது. அந்த அந்த கருத்து தவறா இருக்கிறதுனால அதை நாங்கள் கண்டிக்கிறோம், அதுல நாங்கள் இருக்கோம். ஆனால் எங்களை சார்ந்து எனக்கு வந்து புள்ள மாதிரி, இவனுக்கு வந்து தம்பி மாதிரி, எப்படி நம்மளை சார்ந்த ஒரு நிமிஷம் வந்து அவன் இருக்கிறது, அதுல இருந்து மீண்டு வரணும் தான் எங்களுடைய ஆதங்கம். இது இவ்வளோ பெரிய விஷயமா போயிட்டு இருக்க, இதுல இருந்து அவங்க வந்து மீண்டு கொண்டு வரணும்னு தான் எங்களுடைய கருத்து. நான் வந்து T R T R சார் கிட்ட பேசினேன். தம்பி வந்து இவங்க வந்து மாறி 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 சிம்பு கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. பொண்ணு ஒன்று வந்து மிக அருமையான ஒரு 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 கருத்தை முன் வைக்கிறாரு. இல்லை தம்பி, வெளியில வந்துடுச்சு, அது நீ சொந்தமா இருக்கலாம், ஆனா ஒரு சின்ன வருத்தம், இதை இதை கேட்டவங்க மனசு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டிருந்தாலோ இல்லை ச சங்கடப்பட்டிருந்தாலும் ஒரு மன்னிப்புன்னு வார ஒரு வார்த்தை வச்சுருந்தாங்க. அந்த தளத்துல இருந்து நாங்கள் வந்து முன்னெடுத்து சொல்றோம். ஆனால் அவங்க அவங்க தரப்புல இருந்து வந்தது வந்து இல்லை, நாங்கள் வந்து இதை லீகலா நாங்கள் டீல் பண்ணிக்கிறோம், நாங்கள் லீகலாக டீல் பண்ணிக்கிறோம், அவங்க நீங்கள் இந்த உங்க நீங்கள் காட்டுற கரிசனத்துக்கு மிக்க நன்றி, நாங்கள் லீகலாக டீல் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க அப்படி ஒன்று வைக்கும்போது அதுக்கு மேலே எப்படி போறதுன்னு நாங்கள் இன்னும் திகைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதற்கு ஒரு வழி கிடைக்குமானால்.
சிம்பு வந்து பேசாமல் இருக்க வேண்டியதானே, அதுக்கு போய் இப்படி கேவலப்படுத்திக்கிறது. நான் ஏதாவது சொன்னால் தப்பாக இருக்கும். நான் தூக்கி வளர்த்த பையன், ஒரு டிவியில் வந்து ஒரு செட்டப்பாக சண்டை போட்டோம், அது இன்னும் வேணா அதுக்கு பேசிக்கிறேன். பட் இது வந்து ஸ்டூப்பிங் டூ லோ.